ஹாய், என்ன எல்லாரும் ரஜினி சாரோட கூலி படம் பார்த்துட்டீங்களா? சந்தோஷமா இருக்கீங்களா? படம் நல்லா இருந்ததா? எனக்கு இன்னும் அந்த படம் பார்க்குற வாய்ப்பு கிடைக்கல. அதை பத்தி தான் இப்ப கொஞ்சம் பேசணும். எல்லா படம் ரஜினி சார் படம் கூலி ரொம்ப நல்லா இருக்குன்னு நிறைய விமர்சனங்கள் பார்த்தோம். எல்லாம் கொண்டாடுறாங்க, உண்மைதான். ரஜினி சார் படம்னாலே எப்பவுமே நம்ம எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ரொம்ப சந்தோஷமா அதுல கொண்டாடுவோம், என்ஜாய் பண்ணுவோம். ஒரு தடவைக்கு பத்து தடவை அந்த படத்தை போய் பார்ப்போம். அப்படியெல்லாம் நம்ம சின்ன வயசுல இருந்தே அது ஒரு பழக்கமா இருந்திருக்கு. அப்படிதான் நினைச்சு டிக்கெட் அன்னைக்கே ரிசர்வ் ஆகுற அன்னைக்கே நாங்க வந்து போட்டுட்டோம். வீட்டுல நாலு பேர் இருக்கோம், நாலு பேர் டிக்கெட் போட்டாச்சு. இன்னைக்கு நைட் லெவன் ஓ கிளாக் படம் பார்க்கணும், போயிட்டோம். ஆனா தியேட்டருக்குள்ள போனா எங்களால படம் பார்க்க முடியல. காரணம், ரஜினி சார் படம் பார்க்க போறோம்ன்ற ஆர்வத்துல வீட்டுல இருக்க பத்து வயசு குழந்தைய மறந்துட்டோம். அவனுக்கும் சேர்ந்து டிக்கெட் போட்டுட்டு போயிட்டோம். ரஜினி சார் படம், ரஜினி படம், கூலி, அது மட்டும்தான் மைண்ட்ல இருந்துச்சு. இந்த பதினெட்டு வயதுக்கு மேல் உள்ளவர்களுக்குங்கிறத பார்க்க மறந்துட்டோம். அதனால என்னாச்சு, எங்களால உள்ள போக முடியல. எங்க மூணு பேரும் போக சொல்றாங்க, குழந்தைய எங்க வெளியே விட்டுட்டு போக முடியும்? அதனால சரி அப்பா மட்டும் குழந்தைய கூட்டிட்டு வெளியே நடந்துட்டு இருக்கேன், நீங்க ரெண்டு பேரும் பார்த்துட்டு வாங்கன்னா அது எப்படி மனசு வரும்? நம்ம குழந்தை வெளியே நிக்கும் போது நம்ம போய் தியேட்டருக்குள்ள படம் பார்த்துட்டு என்ஜாய் பண்ண முடியுமா? முடியாது. இந்த நிலைமை எங்களுக்கு மட்டும் நடக்கல. தியேட்டர்ல ஒரே சத்தம், சண்டை. நாங்களும் கூட புரிஞ்சுக்காம ஆரம்பத்துல ஏன் விட மாட்டீங்க, நாங்க கூட்டிட்டு தான் போவோம், என் குழந்தை இன்னும் பத்து நிமிஷத்துல தூங்கிடும், அப்படியெல்லாம் ஃபைட் பண்ணோம். அதே மாதிரி எல்லாரும் நிறைய பேர் கத்தி சண்டையெல்லாம் போட்டுட்டு இருந்தாங்க. அப்போ காவல்துறையும் வந்துட்டாங்க. அவரும் வந்து எவ்வளவோ கன்வின்ஸ் பண்ணி பார்த்தார் மக்களை. நிறைய பேரு அதாவது யாரையும் உள்ள விடல. அதாவது நான் கேட்கிற ஒரு விஷயம் என்னன்னா, இதே படத்துக்கு கர்நாடகாலையும் இதே ஏ சர்டிபிகேட் இருக்கு. பெங்களூர் தியேட்டர்ல குடும்பத்தோட போய் சின்ன குழந்தைகள்ல இருந்து எல்லாருமே போய் படம் பார்த்துட்டு வந்தாங்க. ஆனா நம்ம தமிழ்நாட்டுல அதுக்கு அலோவ் பண்ணல. ஏன்னா நம்ம சட்டத்தை மதிக்கிறோம், அது ஒரு விஷயம். பட் இருந்தாலும் அங்க அப்ளிகபிள் ஆகுற ஒரு விஷயம் இங்கேயே ஆக மாட்டேங்குது. சட்டம்னா எல்லாருக்கும் ஒண்ணுதானே. அங்க அதுக்கு எந்த தடையும் இல்லை. எல்லா குழந்தைகள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் போய் படம் பார்த்துட்டு வந்தது சாட்சிகளே இருக்கு. ஆனா இங்க ஏன் அலோவ் பண்ணல அப்படிங்கிறது தான் எங்களுக்கு. அதாவது நாங்க இத பத்தியே யோசிக்காம, இது ஏ சர்டிபிகேட் படம், நம்ம குழந்தைகளை கூட்டிட்டு போக கூடாதுங்கிறத பத்தியே யோசிக்காம ரஜினி படம் கூலி பார்க்க போறோம், அவ்வளவுதான்.
அப்படி போன அந்த படத்துக்கு எங்களால உள்ள போக முடியல, பத்து வயசு குழந்தைய கூட்டிட்டு போனதுனால. சரி, எல்லாம் நாங்க எவ்வளவோ பேசி எல்லாம் பார்த்தோம். ஆனா ஒரு விஷயம் என்னன்னா, சரி ஓகே நீங்க உள்ள அலோவ் பண்ண வேண்டாம், எங்களால குழந்தைய விட்டுட்டு படம் பார்க்க முடியாது, டிக்கெட்டை ரீஃபண்ட் பண்ணுங்கன்னா அதுவும் நாங்க பண்ண முடியாதுன்னு தெளிவா சொல்லிட்டாங்க. கொடுக்க முடியாது, டிக்கெட்டை கொடுக்க முடியாது, நீங்க குழந்தைய வெளியே விட்டுட்டு வந்து படம் பாருங்க. நம்ம கரெக்டா பதினொன்னு பத்துக்கு படம், அதனால கரெக்டா அந்த பத்து ஐம்பத்தஞ்சுக்கு தான் உள்ளேயே நுழையிறோம். இந்த காமன் நேரம் கேப்ல தேட்டருக்குள்ள போவோமா, வாக்குவாதம் பண்ணுவோமா, இல்ல குழந்தைய கொண்டு போய் வீட்டுல விட்டுட்டு வருமா? எப்படி நாலு பேர் இருக்க வீட்டுல குழந்தைய மட்டும் வீட்டுல தூங்க வச்சுட்டு நம்ம படத்துக்கு போக முடியாது. இப்படி நிறைய பேரு, அதாவது அந்த தியேட்டர் மொத்தமுமே கூலி படம் தான் ஓடுது, இடையில வார்னு ஒரு படம் ஓடுது, அவ்வளவுதான், வார் டூ. ஆனா அந்த படத்துக்கும் டிக்கெட் கிடைக்கல. அந்த படத்துக்கு ஆல்ரெடி ரிசர்வ்டு தியேட்டர் ஃபுல்லா ஓடிட்டு இருக்கு. எங்களுக்கும் உள்ள போக முடியல, இந்த கூலி படத்துக்கு உள்ள போக முடியல. பெரிய வாக்குவாதங்க. இதுல நமக்கு என்ன புரிஞ்சுக்கிறதுன்னு தெரியல. தப்பு நம்ம பண்ணிட்டோம், இல்லைன்னு நான் சொல்லல. குழந்தைகளை கூட்டிட்டு வரக்கூடாது, ஏ சர்டிபிகேட்டுன்னு முதல்லயே சொல்லியிருக்காங்க. ஆனா நம்ம அதெல்லாம் யோசிக்கல. வழக்கமான ரஜினி படத்துக்கு போற மாதிரி இதுக்கும் டிக்கெட் ரிசர்வ் பண்ணி போயிட்டோம், ஒரு ஆர்வம். ஆனா எத்தனை பேரு படம் பார்க்காம திரும்பி வந்து தெரியுமா? குறைஞ்சது என் கண்ணு முன்னாடியே ஒரு நூத்தம்பது இருநூறு பேரு படம் பார்க்க முடியாம திரும்பி வந்தாங்க. ஒவ்வொருத்தரும் குடும்பம் குடும்பமாக. ஒரு அம்மா படம் பார்க்கிற ஆர்வத்துல என்ன பண்ணாங்க, இதுக்கு முன்னாடி சொல்லி அங்க தியேட்டர்ல இருக்கவங்க சொன்னாங்க, தன்னோட குழந்தைய கையில மொபைல கொடுத்து ஒரு பெரிய பாப்கார்ன் பக்கெட்டையும் வாங்கி அந்த கையில குழந்தை கையில கொடுத்து, அந்த இது கேட் இருக்கு இல்லையா, அது பக்கத்துல அந்த குழந்தைய உட்கார வச்சு அவங்கள பாத்துக்க சொல்லிட்டு இந்த அம்மா போய் படம் பார்க்க போயிட்டு இருக்காங்க. பரவாயில்ல, சமத்தான குழந்தை உட்காந்து படம் பார்த்துருச்சு. அதாவது உட்காந்து மொபைல் பார்த்துக்கிட்டே இருந்துட்டு அந்த அம்மா படம் பார்த்து முடிச்சு வந்து கூட்டு போயிட்டாங்க. எல்லா வீட்டு குழந்தையும் அப்படி இருக்குமா? அவ்வளவுதான். அப்புறம் நம்ம என்ன பண்ண முடியும் இல்லையா? அதனால படம் பார்க்க முடியாம போச்சு. டிக்கெட்டையும் ரீஃபண்ட் பண்ண மாட்டேன்ட்டாங்க. அதனால என்னாச்சு, தியேட்டர் ஃபுல்லா வசூல கொவிக்குதுங்கிறாங்க. இப்படி எத்தனை பேர் படமே பார்க்காம பணத்தை கொடுத்து ஏமாந்து போயிருக்கோம் தெரியுமா? பணத்தை கொடுத்திருக்கோம். நாலு டிக்கெட்டுக்கு கிட்டத்தட்ட ஆயிரத்தி முந்நூறு ரூபா ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் டிக்கெட்டு போச்சு.
இப்படி ஒவ்வொருத்தருக்கும் டிக்கெட் போச்சு. ஆனா அங்க டிக்கெட் இல்லாம வந்தவங்களுக்கு அந்த இடங்கள்ல உட்கார வச்சு இவங்க அட்ஜஸ்ட் பண்ணிடுவாங்க. ஆனா நமக்கு நஷ்டம். வீட்டுல இருந்து புறப்பட்டு போறதுக்கு, கார் எடுத்துட்டு போறதுக்கோ இல்ல டூ வீலர் எடுத்துட்டு போறதுக்கோ பார்க்கிங் சார்ஜ் கொடுக்குறோம். இருபது ரூபா, பதினஞ்சு ரூபா, ஐம்பது ரூபா, இப்படி அந்த வாகனத்துக்கு ஏத்த மாதிரி பார்க்கிங் சார்ஜ் கொடுக்குறோம். வீட்டுல இருந்து வண்டியில பெட்ரோல் அடிச்சு தேட்டருக்கு போயிருக்கோம். எல்லாமே நஷ்டம் தானே. ஒரு விஷயம் நம்ம வந்து முதல்லயே இத குழந்தைகளை கூட்டிட்டு போலாமான்னு முதல்லயே யோசிக்கணும். இது இந்த படத்தின் மூலமா நமக்கு கிடைச்ச அனுபவம். இப்ப குழந்தையும் ஏமாந்து போச்சு, நம்மளும் ஏமாந்து போயிட்டோம், பணமும் நஷ்டம், எல்லாமே முடிஞ்சு போச்சு. ஒரு மாதிரி ச்சே போயும் போய் இந்த படத்துக்கு இப்படி பண்ணணுமா அப்படிங்கிற வெறுப்பு வந்திருக்கு. ஆனா தியேட்டர் வசூல இப்போ நான் வீட்டுக்கு வந்த உடனே டிவியில போடுற கூலி படம் வசூலைன்னு இது இல்லை, இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு வசூலை குவிச்சுக்கிட்டு இருக்குதுன்னு. ஆமா, நாங்களும் ஏமாந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரூபா கொடுத்துட்டு வந்திருக்கோம். இந்த மாதிரி என் கூடவே வெளியே வந்த ஒரு இருநூறு பேருக்கு பக்கம் எல்லாருமே அவங்கவுங்க சக்திக்கு ஏத்த மாதிரி குறைஞ்சது ஆயிரம் ரூபாயில இருந்து ஆயிரத்தி ஐநூறு ரூபாய், ரெண்டாயிரம் ரூபாய் வரைக்கும் கொடுத்துட்டு திரும்பி வந்திருக்காங்க. அப்புறம் வசூல் குளிக்காம என்ன பண்ணும்? டபுள் டிக்கெட் கிடைச்சிருது இல்ல, டபுள் டிக்கெட் காசு கிடைச்சிருது இல்ல, அவங்க புதுசா வரவங்களுக்கும் அந்த காசு போட்டு கொடுத்துட்றாங்க. நம்ம பார்க்காததுனால அந்த இடம் காலியா இருக்க போகுதா? இல்ல, கண்டிப்பா அந்த இடத்துல வேற யாரையாவது உட்கார வச்சிடறாங்க. நாங்களும் கால் மணி நேரம் அரை மணி நேரம் போராடி பார்த்தோம். சரி, கடைசியில குழந்தை தூங்குன பின்னாடி மடியில வச்சுக்கிறோம்னு சொல்லி எல்லாம் கூட கேட்டு பார்த்தோம் நிறைய பேர். இங்க எதுக்குமே அவங்களும் ஒத்துக்கல, எங்களாலையும் படம் பார்க்க முடியல. சோ இதுல நிறைய விஷயங்கள் நம்ம புரிஞ்சுக்க வேண்டி இருக்குதுங்க. படம் நல்லா இருக்குங்கிறதுக்காக இந்த படம் பார்க்கிற மோகம் இருக்கு பாத்தீங்களா, வெறித்தனம், இதை நம்ம கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கணும். இது நம்ம குழந்தைங்க பார்க்கலாமா வேண்டாமாங்கிறத நம்ம புரிஞ்சு கூட்டிட்டு போயிருக்கணும். அது நாம செஞ்ச முதல் தவறு. ஆனா அங்க போன பின்னாடி அவங்க வந்து சட்டம் அது இதுன்னு பேசுறாங்க. ஒரு இடத்துக்கு அப்ளிகபிள் ஆகுற அந்த சட்டம் இன்னொரு இடத்துக்கு ஏன் ஆக மாட்டேங்குது? எல்லா பக்கமும் ஒரே மாதிரி இருந்தா நம்ம கேட்க வேண்டாமே. இப்ப என் ஃப்ரெண்டு வீட்டுல இருந்து பெங்களூர்ல இருந்து போன் பண்றாங்க, நாங்க எல்லாரும் போய் படம் பார்த்துட்டு வந்துட்டோம். அங்கேயும் இதே பத்து வயசுல ஒரு குழந்தை இருக்குது, அந்த குழந்தையும் போய் படம் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கு. அதை விட முக்கியம் என்னன்னா, நான் டியூஷன் எடுத்துட்டு இருக்கேன். எங்கிட்ட ninth tenth plus one plus two படிக்கிற பசங்க படிச்சுட்டு இருக்காங்க. நைன்த்து படிச்சுட்டு வந்த ஒரு பையன் வந்து சொல்றான், நான் இன்னைக்கு கூலி பார்த்துட்டு வந்துட்டேன்றான். அவன் இத்துணூண்டு இருக்கான், பாக்கறதுக்கே வந்து ஒரு பன்னெண்டு வயசு மாதிரி இருக்குது அவனை. ஆமா, அவ்வளவுதானே, பன்னெண்டு பதிமூணு வயசு உள்ள பையன். அவன் அந்த படத்தை பார்த்துட்டு வந்துட்டேன்னு சொல்றான். ஆனா எங்களால பார்க்க முடியல. எவ்வளவு பெரிய விஷயம் பார்த்தீங்களா? இது கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயமா இருக்குதுங்க. கண்டிப்பா நாம இதை யோசிச்சு யோசிக்கிறது மட்டும் இல்ல, இந்த மாதிரி நஷ்டப்படாம இருக்கணும். அதே நேரத்துல விளம்பரங்களை பார்த்து நடிகர் நடிகர்கள் மேல இருக்கிற மோகத்துல நம்மளையும் அறியாம போய் அதுல விழறோம் பாத்தீங்களா? அவங்க பொழைச்சுக்கிட்டு போயிடுறாங்க, கோடிக்கணக்குல சம்பளம் வாங்கிட்டு, கோடிக்கணக்குல நம்மளும் நம்ம கஷ்டப்பட்ட காசை வாங்கிட்டு அவங்க சொகுசா இருந்துகிட்டு இருக்காங்க. கஷ்டப்படுறதெல்லாம் நம்ம தாங்க. இது நம்ம மனசுக்கு புரியணும். புரிஞ்சாதான் நம்ம வந்து இப்படி ஏமாந்து போகாம இருக்க முடியும். இந்த ஒரு நிகழ்வை நான் சொல்லியே ஆகணுங்கிறதுக்காக தாங்க நான் இந்த வீடியோவே போடுறேன். தயவு செஞ்சு புரிஞ்சுக்குவோம். ஏமாற்றங்கள் நமக்கு மட்டும் இல்லை, நம்ம குழந்தைகளுக்கு இப்படிப்பட்ட ஏமாற்றத்தை கொடுக்க வேண்டாம். ஏதோ நல்ல விஷயங்களுக்கு பண்ணா பரவாயில்ல, இதெல்லாம் என்ன விஷயம்? இப்படி ஒரு மோகம் தேவையான்னு எனக்கே வந்து வீட்டுக்கு வந்த பின்னாடி தோணுச்சு. இதுக்காக முகம் தெரியாத அந்த தேட்டர் உரிமையாளர்கள்கிட்ட, தேட்டருக்கார வேலை செய்யற பசங்க, அவங்களும் எல்லாரும் வேலை செய்யற பசங்க தான் பதில் சொல்றாங்க. மேல இருக்கிற அந்த உரிமையாளர்கள் யாரும் வரல, அங்க வேலை செஞ்சுட்டு இருக்கவங்க தான் பதில் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அவங்க கிட்ட வாக்குவாதம் பண்றோம், வந்த காவல்துறை கிட்ட வாக்குவாதம் பண்றோம், எல்லாமே பண்றோம். ஆனா என்ன பிரயோஜனம்? நாமளும் கொஞ்சம் யோசிக்கணும். யோசிப்போமா? இப்படிப்பட்ட ஏமாற்றங்கள் எல்லாம் நமக்கு தேவையில்லை, இல்ல நம்ம குழந்தைக்கும் கொடுக்க வேண்டாம். புரிஞ்சு நடந்துக்கும். சரியா? சரிங்க, நாளைக்கு பார்ப்போமா?